بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது என்னோட சேனல் NOORUL HUDA. தலைப்பை பார்ப்போமா? பாவ அழுக்குகளை போக்கும் தொழுகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தாம் கேட்டதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். உங்களில் எவர் அதில் தினமும் 5 முறை குளிக்கிறார், அவரது உடலில் கொஞ்சமும் அழுக்கு இருக்குமா என்று நபி அவர்கள் வினவிய போது, அழுக்கு அறவே இருக்காது என சஹாபார்கள் பதிலளித்தார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 நேர தொழுகைகளும் இவ்வாறுதான் அவற்றின் காரணமாக அல்லாஹு தாலா பாவங்களை அழித்து விடுகிறான் என சொன்னாங்க. ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாவது, ஐங்கால தொழுகைகளுக்கு உதாரணமாக உங்களில் ஒருவருடைய வீட்டு வாசலுக்கு முன்னால் பெருக்கெடுத்து ஓடும் ஆழமான ஆற்றில் 5 முறை அவர் குளிப்பதை போன்றதாகும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கமாக சொல்கிறேன் கேளுங்க. ஓடும் தண்ணீரில் அசுத்தங்களை விட்டும் சுத்தமாக இருக்கும். மேலும் ஆறு எவ்வளவு ஆழமாக இருக்கிறதோ தண்ணீர் அவ்வளவு தெளிவானதாக இருக்கும். எந்த அளவு சுத்தமான தண்ணீரில் ஒருவர் குளிக்கின்றாரோ அந்த அளவு அவருடைய உடல் சுத்தமடையும். இவ்வாறே ஒழுங்குமுறைகளை பேணி தொழுவதினால் பாவங்கள் நீக்கி பரிசுத்தம் உண்டாகிறது. ஐங்கால தொழுகைகளும் அவற்றுக்கு இடையிலுள்ள நேரங்களில் நிகழும் பாவங்களுக்கு பரிகாரமாகும். அதாவது ஒரு தொழுகையிலிருந்து அடுத்த நேர தொழுகை வரை நிகழும் சிறு பாவங்கள் அந்த தொழுகையினால் மன்னிக்கப்பட்டுவிடுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உதாரணமாக, ஒருவருக்கு ஒரு தொழிற்சாலை இருக்கிறது. அதில் வேலை செய்வதால் அவருடைய உடலில் அழுக்கும் தூசும் படுகிறது. அவருடைய தொழிற்சாலைகளுக்கும் வீட்டுக்கும் இடையில் 5 ஆறுகள் ஓடுகிறது. அவர் தொழிற்சாலைகளிலிருந்து வீட்டுக்கு செல்லும்போது அந்த 5 ஆறுகளிலும் குளிக்கின்றார்கள். இதனால் அவருடைய உடல் சுத்தமாகி விடுகிறது. 5 நேர தொழுகையிலும் நிலையிலும் இவ்வாறு தான் தொழுகைக்கு இடையில் ஏதாவது தவறுகள் நிகழ்ந்தால் தொழுகையில் ஓதப்படும் துவா இஸ்திஃபாரின் காரணமாக அல்லாஹ் அவற்றை மன்னித்து விடுகிறான். மாஷா அல்லாஹ். பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு தொழுகையில் அதிக சக்தியை அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்ற கருத்தை விளக்குவதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதின் நோக்கமாகும்.
அல்லாஹ்வின் அன்பு, அருள்கொடை, தாராளமாக மன்னிக்கும் தன்மை ஆகியவற்றிலிருந்து நாம் பயன் பெறாவிட்டால் யாருக்கு என்ன நஷ்டம்? அது நமக்கே மாபெரும் நஷ்டமாகும். நாம் பாவங்கள் செய்கிறோம், சட்டங்களை மீறுகிறோம், அல்லாஹ்வின் கட்டளைகளை பின்பற்றுவதில் அலட்சியம் செய்கிறோம். இதற்கெல்லாம் நீதியும் ஆற்றலும் மிக்க அரசனாகிய அல்லாஹ்விடத்திலேயே தண்டனை கிடைப்பது, அதனை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் முறையாகும். இருப்பினும் நம்முடைய குற்றங்களுக்குரிய பரிகாரங்களை அல்லாஹ்வே நமக்கு காட்டியிருப்பதென்றால் அவனுடைய கிருபைதான். அப்படியிருந்தும் நாம் அதிலிருந்து பயன்பெறவில்லை என்றால் அது நம்முடைய அறிவீனமே ஆகும். அல்லாஹு தாலாவுடைய அருள் நம்மை அடைவதற்கு வழிகளை தேடிக்கொண்டிருக்கிறது. ஒரு மனிதர் தஹஜத்து தொழ வேண்டும் என்ற எண்ணத்துடன் தூங்கினார்கள். பிறகு அவர் விழிக்கவில்லை என்றாலும் அவருக்கு தஹஜத்துடைய நன்மை கிடைத்து விடுகிறது. தூங்கியதற்கு லாபமாக விடுகிறது. அல்லாஹுடைய அருளுக்கும் அவனுடைய உபகாரத்திற்கும் ஓர் எல்லையுண்டா? இவ்வாறு அருள் கொடைகளை அள்ளி கொடுக்கும் ஓர் தயானிடத்தில் நாம் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பது எவ்வளவு பெரிய துர்பாக்கியமும் பேரளிப்பும். சற்று சிந்திப்போமாக. NOORUL HUDA சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.